வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் குறிஞ்சி. இன்னைக்கு நம்ம என்ன பத்தி பார்க்க போறோம்னா மாடி தோட்டம். மாடி தோட்டத்துல எப்படி அமைக்கிறதுங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். மாடி தோட்ட பைகள்ல என்னென்ன கலவைகள் கலந்தா நம்ம இந்த மாதிரி அளவுக்கு அதிகமா காய்கறிகளையும் எப்படி பெறலாம் அப்படிங்கறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம் இந்த வீடியோல. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா மாடி தோட்டம் வந்து நிறைய பேருக்கு அமைக்கணுங்கிற ஆசை இருக்கும். ஆனா அதை சரியா அமைக்கிறதுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. அதை இந்த வீடியோல வந்து நான் தெளிவா எக்ஸ்பிளைன் பண்றேன். நல்லா தெளிவா வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணா பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவான விளக்கங்கள் கிடைக்கும். மாடி தோட்டம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தேவையான காய்கறிகளை நஞ்சிலா உணவா நமக்கு நாமே உற்பத்தி பண்ணிக்கிறது தான். இப்ப வந்து பாத்தீங்கன்னா வெளியே வாங்குற காய்கறிகள் எல்லாமே பாத்தீங்கன்னா பூச்சிக்கொல்லிகள் அடிச்சு அந்த மாதிரி மருந்துகள் எல்லாமே அடிச்சு அந்த இதை கிளியர் பண்ணி தான் உங்களுக்கு கொண்டு வராங்க. அது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு முக்காவாசி வந்து பாத்தீங்கன்னா விஷமா தான் இருக்கும். ஆனா மாடி தோட்டம்ங்கிறது நம்ம வந்து இயற்கை முறையிலே நமக்கு தேவையான காய்கறிகளை நம்ம வச்சுக்கலாம். பூச்செடிகள் வேணா நீங்க வெளியே வாங்கிக்கலாம், அது என்ன தலையில வைக்கிறதா அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்ல அதுவும் வச்சு அழகுக்கு வைக்கிறவங்களும் இருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா பூஞ்செடிகள் இருக்குது, காய்கறிகளும் நான் சும்மா சாம்பிளுக்கு தான் வச்சிருக்கேன். நம்ம கிட்ட பின்னாடி இடம் இருக்கு, அதனால நான் பின்னாடியே தோட்டம் போட்டிருக்கேன். எப்படி அமைக்கணுங்கிறத ஒரு முன்னோட்டமா காட்டுறதுக்காக தான் நம்ம இந்த இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்களாம் வந்து பாத்தீங்கன்னா கிராமத்துல இருக்கோம். கிராமத்துல இருக்கும்போது எங்களுக்கு வந்து பின்னாடி எப்படியும் தோட்டம் தோறம்னு இருக்கும். நாங்க அதுல வந்து பாத்தீங்கன்னா காய்கறிகள் எல்லாமே வச்சுக்கலாம். ஆனா சிட்டில இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த ஃபெசிலிட்டிஸ் வந்து இருக்காது, மாடி மட்டும் தான் இருக்கும். அந்த மாடியில எப்படி அமைக்கலாம்ங்கிறத பத்தி தான் நம்ம இப்ப சொல்ல போறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாடி தோட்ட பைகளை அமைக்கிறதுக்கு முக்கியமா எது எது தேவையோ அது மட்டும் இப்ப தெளிவா சொல்றேன், பாத்துக்கோங்க. முக்கியமான தேவைகள் வந்து பாத்தீங்கன்னா மாடி தோட்டம் அமைக்கக்கூடிய குரோ பேக். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நீங்க எந்த காய்கறிகள் போட போறீங்களோ அந்த காய்கறியுடைய நாத்தோ அல்லது விதைகளோ கண்டிப்பா தேவைப்படும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா செம்மண்ணு அல்லது ஏதாவது ஒரு வளமான மண் இருந்தா போதும். செம்மண்ணே கண்டிப்பா தேவைங்கிற அவசியம்லாம் இல்ல. அடுத்து மண்புழு உரம் வந்து கம்பல்சரி எப்படியும் ஒரு குறிப்பிட்ட ஒரு 5 கிலோ 10 கிலோ வாங்கி வச்சுக்கோங்க. அதுவும் ரொம்ப முக்கியமா தேவைப்படும். இயற்கை முறையில காய்கறிகளை விளைவிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது கண்டிப்பா தேவைப்படும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இயற்கை உரம், தேங்காய் நார் கழிவுகள், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மக்கிய இலைகள் பாத்தீங்களா, மக்கக்கூடிய இலைகள் எல்லாம் கண்டிப்பா தேவைப்படும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா மக்கக்கூடிய இலைகள். இது வந்து பாத்தீங்கன்னா அடியில மரக்கட்டைகள் வைக்கணும். அது ஏன் வைக்கிறோம்னா ஃப்ளோரை வந்து வீணாக்காம இருக்கணும். நம்ம அடியில வைக்கும் போது அந்த தண்ணீர் வந்து ஈரப்பதமா இருந்துகிட்டே இருக்கும். அப்ப மாடி வந்து வீக் ஆயிடும் அப்படின்னு சொல்லி நிறைய கான்செப்ட் இருக்கு. அந்த மாடி வீக் ஆகாம இருக்கிறதுக்கு வந்து ஒரு ஃப்ளோர் பெயிண்டிங் ஒன்னு அடிப்பாங்க. அந்த பெயிண்டிங் அடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு மாடியில வந்து ப்ராப்ளம் வராது. அப்படி அடிக்க முடியாதவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மரக்கட்டைகள் அல்லது செங்கல்கள் வைக்கணும். அப்படி வச்சீங்கன்னா அந்த மரக்கட்டைகள்ல இருக்கிற தண்ணீர் வந்து சீக்கிரம் உறிஞ்சி ஹீட் ஆயிடும், இப்ப எவாபரேட் ஆயிடும். ஆனா மாடி தோட்ட பைகள் வந்து பாத்தீங்கன்னா அடியில அப்படியே தண்ணி அப்சர்வ் பண்ணி வச்சிருக்கோம். சோ அந்த இடம் வந்து சீக்கிரமா வீக் ஆயிடும். அதுக்காக தான் அந்த மரக்கட்டைகளை நான் வந்து வச்சிருக்கோம். இந்த மாடி தோட்ட பைகள் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து எடுத்த உடனே நம்ம வந்து விதைகளோ இல்ல செடிகளோ வைக்கக்கூடாது. முதல்ல அந்த மண்ணு வந்து பதப்படுத்தணும். பதப்படுத்துற முறைன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அந்த கருமண், அதாவது ஏதாவது ஒரு வளமான மண்ணு பிளஸ் மண்புழு உரம், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மக்கும் கழிவுகள், இந்த கோகோபீட் தேங்காய் நார் கழிவுகள், இது கூட வந்து பாத்தீங்கன்னா பஞ்சகாவியம் இல்ல மீன் கரைசல், இந்த மாதிரி எது வேணாலும் இயற்கை முறையில வளர்க்குறவங்களுக்கு நான் தெளிவா சொல்லிட்டு இருக்கேன். செயற்கை முறையில எனக்கு தெரியாது, இயற்கை முறையில வளர்க்குறவங்களுக்கு நான் தெளிவா சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணீரை விட்டு அடிச்சீங்கன்னா அந்த மண்ணு ஃபுல்லா அந்த இதுக்கு வந்து செட் ஆகணும். அப்பதான் அது ஒரு மண் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல வளமான மண்ணா இருக்கும், ஒரு உரம் கலந்த மண்ணு.
அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க விதைகளையோ அல்லது இந்த வந்து பாத்தீங்கன்னா விதை நாத்துக்கள் இல்லைன்னா ரோஜா செடி இந்த மாதிரி வெளியே இருந்து வாங்கிட்டு வந்த அந்த பூச்செடிகளை வந்து பாத்தீங்கன்னா அது உள்ள வைக்கணும். அதை இப்ப நம்ம தெளிவா பாத்துடலாம். இப்ப இந்த மண் இருக்கு இல்லைங்களா, இந்த மண்ணை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இந்த மாதிரி கட்டிகள் மண்ணை வந்து பாத்தீங்கன்னா இப்படி எடுத்துக்கிறது. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மண்புழு உரம் இருக்கு இல்லைங்களா, இதையும் சேர்த்து கொட்டிக்கலாம், தவறு இல்லை. இந்த மாதிரி எல்லாத்துக்கும் நான் செய்யணுங்கிறது அவசியம் இல்லை. பார்த்துட்டு இந்த கீழே கொட்டணுங்கிற அவசியம் இல்லை. நான் வந்து உங்களுக்கு தெளிவான வீடியோ கொடுக்கணுங்கிறதுக்காக நான் இதை வந்து கீழே கொட்டியிருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா 2 கிலோ மண்புழு உரம் கொட்டியிருக்கோம் இல்லைங்களா. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இதையும் மிக்ஸ் பண்ணிட்டு இந்த இயற்கை உரங்கள், இது வந்து பாத்தீங்கன்னா மாடு கழிவுகள் இருக்கு இல்லைங்களா, மாடு கழிவு, இந்த இது எல்லாத்துடைய கழிவுகளும் இதுதான். ஆடு மாடு முயல் இந்த மாதிரி ஒருங்கிணைந்த பண்ணை கழிவுகள் இதெல்லாம் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு, இது ஒரு இதுக்காக சொல்றேன், மற்ற இதுக்கு செய்யும் போது நீங்க வந்து கீழே தரையிலே இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நீங்க மேல கொண்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா இருக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் இந்த பெட் இருக்கு இல்லைங்களா, அதாவது இந்த மாடி தோட்ட பைகள், இது வந்து பாத்தீங்கன்னா காய்கறி போடுற மாடி தோட்ட பைகள், இல்லைன்னா பூச்செடிகள் ரோஜா செடி எது வேணாலும் நீங்க வச்சு வளர்த்துக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா அடியில ஒரு லேயர் போட்டுக்கணும். இது எந்த ரேஷியோங்கிறது நான் தெளிவா சொல்றேன். ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு ரேஷியோ இருக்கு. எத்தனை கிலோ பைய அந்த மாதிரி இது வசதிகள் இருக்கு இதுல. இந்த மாதிரி இது ஃபுல்லா எடுத்துட்டு நல்லா இது பாத்தீங்கன்னா சுத்தமா உங்களுக்கு நல்லாவே ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு உரம் கலந்த மண்ணா மாறிடும். பதப்படுத்துற மாதிரி தன்மைக்கு நம்ம கொண்டு வந்துடணும். இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாதி நிரப்புறோம் இல்லைங்களா, பாதியை நிரப்பிட்டு பாதிக்கு அப்புறம் இதுல பாதிக்கு அப்புறம் தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த மக்கும் குப்பைகள், இந்த மாதிரி மக்கும் குப்பைகள் வந்து நம்ம இதுல உடச்சு விடுறோம். அது என்னத்துக்கு ரீசன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மக்கும் குப்பைகள் மிக்சிங்ல இருக்கும்போது வேர் வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரம் இறங்கும். அடியில இறங்குறத விட மேல வேர் சீக்கிரம் இறங்குனாதான் செடி வந்து பாத்தீங்கன்னா நல்லா இதா இருக்கும். இந்த மாதிரி மக்கும் குப்பைகள்லாம் இதுல போட்டுட்டு இது நான் சும்மா சாம்பிளுக்கு எடுத்து வச்சிருக்கேன். இது என்னென்ன ரேஷனுங்கிறத நான் பின்னாடி தெளிவா சொல்றேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு அதெல்லாம் தெளிவா புரியும். இப்ப இப்படி போட்டீங்கன்னா முக்கால் அடிக்கு வரைக்கும் தான் இதை நீங்க நிரப்பணும். அதுக்கு மேல நீங்க இதை நிரப்பக்கூடாது. ஏன்னா தண்ணீர் வந்து விடுற முறை வந்து பாத்தீங்கன்னா முக்கால் அடியில தான் அந்த மாதிரி தான் இருக்கும். எந்த ஒரு பையா இருந்தாலும் முக்கால் அடிக்கு இது நல்லா அழகா நிரப்பிக்கங்க.
இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுல கரெக்டா ஒரு சென்டர்ல மட்டும் ஒரு குழி, சென்டர்ல மட்டும் ஒரு குழி வெட்டிக்கிட்டு லைட்டா அந்த ஏதாவது சென்டர் எப்போதுமே ஒரு இது சென்டர்ல தான் நமக்கு லைட்டா குழி வெட்டணும். குழி நல்லா நோண்டிக்கிட்டு இந்த தேங்காய் நார் துகள்கள் இருக்கு இல்லையா, இதை வந்து மேலே போட்டு விடணும். இது எதுக்குன்னா ஈரப்பதத்தை வந்து மேலே அப்படியே அப்சர்வ் பண்ணி வச்சிருக்கோம், சரிங்களா? இப்போ இந்த சென்டர்ல இது இருக்கும்போது இது ஃபுல்லா இப்படி போட்டு அழுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தண்ணீர் விடும்போது இது வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமா அப்படியே கொஞ்சம் இறங்கிட்டே போகும். இப்போ இதுல வந்து நம்ம தண்ணீர் ஊற்றும் போது வந்து பாத்தீங்கன்னா அந்த கேப் வந்து அரெஸ்ட் ஆகி இது நல்லா கீழே இறங்கும். இது ஏன் சென்டர்ல வந்து தேங்காய் நார் நம்ம விட்டுருக்கோம்னா வேர் வந்து அப்பதான் சீக்கிரம் பிடிக்கும் அடியில. இதுக்கு ரொம்ப அளவுக்கு அதிகமா தண்ணீரும் தேவைப்படாது மண்புழு இந்த மாதிரி மாடித்தோட்ட பைகள் யூஸ் பண்ணும்போது. இப்போ இது நல்லா ஈரப்பதம் முக்கிய மாதிரி வச்சு இப்படிதான் நம்ம பதப்படுத்தணும். இந்த மாதிரி நீங்க பதப்படுத்திட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அடியில இருக்கிற மண்ணுலயும் ஆல்ரெடி நம்ம உரங்கள் எல்லாமே போட்டிருக்கிறதால இடுபொருட்கள் எல்லாமே போட்டிருக்கோம். உங்களுக்கு சீக்கிரம் காய்கனிகள் எல்லாமே காய்க்கும். இந்த ஒட்டுமொத்த பையில இருக்கிற அத்தனையுமே உங்களுக்கு சத்துக்களா இருக்கும். இப்படி வெட்டி நல்லா அந்த தேங்காய் நார் துகள்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சென்டர்ல போற மாதிரி நம்ம பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா இருக்கும். நம்ம என்ன சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த தண்ணீர் விடும்போது இது வந்து நல்லா அமுங்கும்னு சொன்னேன் இல்லைங்களா, அங்க பாருங்க உங்களுக்கு கரெக்டா அந்த மேல தண்ணீர் ஊத்துற அளவுக்கு இது நல்லா அமுங்கிட்டு இருக்கு பாருங்க. இன்னும் கொஞ்ச நாள் தண்ணீர் விட விட இது வந்து உங்களுக்கு நல்லா டவுன் ஆயிடும். இப்போ சென்டர்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க எந்த ஒரு கண்ணு வச்சாலும் இந்த தேங்காய் நார் துகள்கள் வந்து வேற வந்து ஈஸியா வெளியேற்றுறதுக்கு உதவும். அதாவது வேர் வந்து சீக்கிரமா ஸ்ப்ரெட் ஆகும். இந்த மாதிரி தான் நம்ம மாடி தோட்ட பைகளுக்கு உரங்கள் எல்லாமே எப்படி விடுறது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் விடணும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த இதை 10 நாட்கள் இந்த மாதிரி பண்ணதுக்கு அப்புறம் இந்த கண்டிஷனுக்கு வரும். வந்து பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னதுதான், விதைகள்னா விதைகள் வந்து விதை நேர்த்தி பண்ணணும். அந்த விதை நேர்த்தி முறைகள் வந்து நான் அடுத்த வீடியோல போடுறேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட ஒரு தக்காளி நாத்து இருக்கு. இந்த தக்காளி நாத்தை நான் எப்படி வைக்கிறேங்கிறத தெளிவா பாத்துக்கோங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நடுவுல வந்து நீங்க இந்த தேங்காய் நார் துகள்களை வச்சு குழி வெட்டியிருந்தீங்கன்னா உங்களுக்கு பறிக்கிறதுக்கு வந்து ஈஸியா இருக்கும். இப்போ அழகா இப்படி வச்சு நடுவுல எப்போதுமே சென்டர்ல வச்சுக்கோங்க. இதுல மாடியில வந்து பாத்தீங்கன்னா காத்தோட்டம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். அளவுக்கு அதிகமா இருக்கும்போது இந்த தக்காளிகள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய காய்க்கும் போது வயிற்று வந்து சாஞ்சி செடிகள் வந்து சாயறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா இந்த செடி இன்னும் கொஞ்சம் ஹைட் ஏறும் போது இதுல வந்து நல்லா ஒரு குச்சிகளை வச்சு அந்த செடியை லைட்டா கட்டணும். ரொம்ப இறுக்கி கட்டக்கூடாது. இறுக்கி கட்டினீங்கன்னா செடி வந்து வளராது. கொஞ்சம் லிபரலா விட்டு இந்த செடி வந்து இங்கிட்ட அங்கிட்ட ஆடாத மாதிரி நம்ம வந்து தெளிவா கட்டிக்கணும். இப்ப இது வச்சிட்டோம்னா இது ஒரு 10 நாள் கழிச்சு நான் இந்த மாதிரி வச்சதால எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த தக்காளி செடியில வந்து ஹீல்டு வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா 15 நாளைக்கு ஒரு வாட்டி ஒரு கைப்பிடி மண்புழு உரம் மட்டும் நம்ம இதை கொட்டிக்கிட்டே வந்தோம்னா நல்லாவே காய்கனிகள் எல்லாமே அதிகமா இருக்கும். நான் இதே ப்ரொசீஜர் தான் ஃபாலோ பண்ணேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தக்காளிகள் வந்து பாத்தீங்கன்னா அதிகமாவே இருக்கு பாருங்க.
இப்போ பழம் பழுத்திருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேலே வரைக்கும் பிஞ்சுகள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது பாருங்க. நமக்கு பூக்களும் இன்னமும் பூத்துக்கிட்டு தான் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது ரொம்ப இதாகாமல் இருக்கிறதுக்கு நான் வந்து கயிறு போட்டு கட்டியிருக்கேன். அதே மாதிரி இந்த தக்காளி இதுலேயும் அதே மாதிரி தான் கயிறு போட்டு கட்டியிருக்கேன். பிஞ்சுகள் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்குது பாருங்க. இதில் நான் வேற எதுவுமே பண்ணல, இப்போ பண்ண அதே ப்ரொசீஜர் தான் நான் பண்ணேன். நல்ல ஹீல்டு இருக்குது. அது இல்லாமல் கத்தாழை அந்த மாதிரி வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். அதில் அருகம்புல் வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க இதோட பெரிய தொட்டி மாதிரி பெரிய பேக் மாதிரி நீங்கள் எடுத்து வளர்க்கனாலும் வளர்த்துக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இதுதான். இது ரோஜா பூ. இதில் வந்து பார்த்தீங்கன்னா காக்கட்டானில் வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் ஹைட் ஏறுறதுக்காக இதை பண்ணியிருக்கேன். பட் அதுலேயே நம்மளுக்கு நல்ல பூக்கள் வந்து அதிகமாக இருக்குது. எல்லாமே அளவுக்கு அதிகமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதில் ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே முக்கு விட்டு அந்த ஒரு சூப்பராக இருக்குது பாருங்களேன். அந்த குறுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரெட்டிஷாக நல்லா அழகாக இருக்குது. அதில் ஒரு முக்கு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா தொங்கு ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது இருக்கிறது எல்லாமே அதே ப்ரொசீஜர் தான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி பண்ணும்போது ஹீல்டு வந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த கட்டைகள் இருக்கு இல்லைங்களா, இந்த கட்டைகளை நீங்கள் எந்த இடத்துல வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல, இப்போ நான் இந்த இடத்துல வைக்கணும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கட்டைகளை வச்சுட்டு அது மேலே இந்த பையை வந்து நம்ம வைக்க போகிறோம். பையை பிடிக்கும் போது எப்போதுமே அடிப்பக்கத்துல எடுத்து பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு 4-5 ஹீல்டு வந்து நல்லா எடுக்கலாம். மேலோட்டமாக பிடிக்காம அடியிலிருந்து பிடிச்சி 4-5 ஹீல்டு நல்லா எடுக்கலாம். இப்போ இது மாதிரி வச்சிட்டிங்கன்னா இதுல வந்து பார்த்தீங்கன்னா பராமரிப்பு முறைகள்ல ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் தண்ணீர் விடணும். அது என்ன ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடித்தோட்ட பைகள்ல மண் வந்து பார்த்தீங்கன்னா மேல இருக்கு, தண்ணீர் ஈரப்பதம் வந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்கும். வேறு அழுகல் நோய் வராமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம அந்த இது கான்செப்ட் வந்து சொல்றேன். இல்ல சொட்டு நீர் பாசனம் விடுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி டெய்லி விட்டுக்கலாம், அது தவறு இல்லை. பட் தண்ணீர் விடும்போது கம்மியாக தான் விடணும். ரொம்ப ஒரு நான் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன குடம் தான் ஊற்றேன். ஒரு 2-3 லிட்டர் தண்ணி தான் இருக்கும் அந்த குடத்துல, அதுக்கு மேலே அதுல இருக்காது. அந்த மாதிரி ஒரு 3-4 லிட்டர் அந்த மாதிரி ஊத்துறதுனா ஊத்திக்கங்க, அதுக்கு மேலே ஊற்ற வேணாம். தண்ணீர் ரொம்ப ஊற்றி இந்த ஃப்ளோரை வந்து ஃபுல்லா தண்ணீர் நிரப்புற மாதிரி பண்ணக்கூடாது. எப்போதுமே லைட்டா ஊத்திங்க, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தாராளமாக ஊத்திங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இதையே நம்ம வந்து பாத்தீங்கன்னா நிறைய பண்றவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான் நார்மலா சிம்பிளா எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டேன். ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா சுத்தி நேல் வலையை வந்து கம்பல்சரி போடணும். நான் வந்து இன்னும் அதை போடல. அது என்ன ரீசன் பாத்தீங்கன்னா இது எப்படி இருக்குங்கிறத காட்டுறதுக்காக தான் நான் இந்த வீடியோ எடுத்துட்டேன் தவிர நமக்கு ஆல்ரெடி தோட்டம் வந்து பின்னாடி இருக்கு. நான் இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்து இதுல போடாம இருக்கேன். இதுல நான் அடுத்தடுத்த பிளான் இருக்கு இந்த மெத்தையில, அதனால நான் என்ன எதுவும் ஸ்டெப் எடுக்கல. பட் நீங்க இந்த மாதிரி மாடி தோட்டம் போடணும்னு ஆசைப்படுறவங்க கம்பல்சரி வந்து பாத்தீங்கன்னா நேல் வலை கண்டிப்பா போட்டிருக்கணும். நல்லா கூடார மாதிரி எழுப்பி அதுக்கு அடியில வச்சு வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு செடிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா ஃப்ரெஷ்னஸா அதிகமா இருக்கும், நல்லா இருக்கும். காய்கறிகளும் அதிகமா காய்க்கும். இப்போ என்னது வந்து பாத்தீங்கன்னா அந்த தக்காளி செடியெல்லாம் வாடி போன மாதிரி இருக்கு. அதுக்கு ரீசன் வந்து பாத்தீங்கன்னா டைரக்ட் சன்லைட் படுது. சரிங்க நண்பர்களே, இந்த மாதிரி மாடி தோட்டம் அமைக்கிறதுக்கு உண்டான எல்லா இடுபொருள்களும் நம்மகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த குரோ பேக்ல இருந்து எல்லாமே இருக்கு. இது சம்பந்தமான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்ததுன்னா கீழே என் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா 3 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி டிஸ்பிளே ஆகிட்டே இருக்கும். எனக்கு தாராளமா கான்டாக்ட் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய அட்ரஸ் டீடைல் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், அதை பாத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.